அனைவருக்கும் வணக்கம். இது சென்னை போன்றதோர் பெரும் நகரம். தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வேலைக்கு செல்ல நீண்ட தூரம் பயணம் செய்கின்றார்கள். பெரும்பாலோர் பஸ் மற்றும் ரயிலையே நம்புகிறார்கள். ஆனால் பல பஸ் நிறுத்தங்களில் உட்கார இடமில்லை. நீண்ட நேரம் வேலை செய்துவிட்டு வரும் மக்கள் சோர்வுடன் நிற்க வேண்டிய நிலையே ஏற்படுகின்றது. அந்த பகுதியில் மக்கள் ஒன்று கூடி அனைவருக்கும் உதவும் வகையில் இருக்கைகள் அமைக்க நிதி திரட்ட முடிவு செய்தார்கள். அவர்கள் ஒரு பணக்காரனை சந்தித்து உதவி கேட்டார்கள். ஆனால் அவன் மறுத்துவிட்டான். இருந்தபோதும் மக்கள் நிதி திரட்டுவதை கைவிடவில்லை. தங்களால் இயன்ற அளவுக்கு நிதி சேர்த்து பஸ் நிறுத்தத்தில் இருக்கைகள் அமைத்தார்கள். தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்தினர். வருடங்கள் கழிந்தன. அந்த பணக்காரரின் வியாபாரம் நஷ்டத்தில் மூடப்பட்டது. அவன் எல்லாவற்றையும் இழந்து கூலி வேலை செய்யும் நிலைக்கு ஆளானான். ஒரு நாள் வேலை முடிந்து சோர்வாக பஸ் நிறுத்தத்தில் நின்றபோது அவன் கண்களில் அந்த இருக்கை பட்டது. ஆழ்ந்த மூச்சுடன் அந்த இருக்கையில் சென்று அமர்ந்தான். அந்த இருக்கையில் பொறிக்கப்பட்டிருந்தது அறம் செய விரும்பு என்னும் வார்த்தைகள். அவனுடைய கண்கள் நீர்த்தன. அப்போது உதவி செய்ய மறுத்தேனே, எனக்கு பயனில்லை என்று நினைத்தேனே, ஆனால் இன்று அதே இருக்கை எனக்கு ஆறுதல் கொடுக்கிறது. இனிமேல் நான் நல்ல காரியங்களுக்கு பின்வாங்க கூடாது என்று மனதுக்குள் நினைத்தான். ஆம் நண்பர்களே, வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, ஒரு நாள் அது நமக்கும் உதவியாக இருக்கும். எனவே எப்போதும் அறம் செய விரும்பு.